The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin. வெறுப்பு பிரச்சாரங்கள் பிரதமர் நரேந்திர modi வைக்கிறாருன்னா அதுக்கான காரணம் என்ன? இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
காங்கிரஸ் தான் காரணம், எதிர்கட்சி தான் காரணம். தயவுசெய்து ராமருடைய கோவில் பாபரி மஸ்ஜித் கோவில் தீர்ப்பை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு தாருங்கள் என்று அப்போ நினைச்சாங்க காங்கிரஸ் திரும்பி வந்துடும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நரேந்திர modi இரண்டாவது முறை வரமாட்டார்னு ஒரு பகல் சொப்பனம் காண்டார்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள். நரேந்திர modi பேசுவதனுடைய பின்ன ஒரு கருத்துகள் இந்துக்கு சாதகமாக இருப்பினும் அது முஸ்லிமுக்கு எதிராக இல்லை. காங்கிரஸ் செய்தது அயோக்கியத்தனம், இந்துக்களை விரோதமாக நடத்தினார்கள். அதனுடைய ஆட்சத்தினுடைய காரணமாகத்தான் நரேந்திர modi இன்று அப்படி பேசுகிறார். அவரை வரவேற்க வேண்டியதுதான் காரணம். ஏங்க எவ்வளவு நாளுங்க நீங்க இந்துவை டேமேஜ் பண்ணிட்டே இருப்பீங்க? முன்னூத்தி மூணு சீட் வந்திருக்குது. அடுத்த வாட்டி டூ தௌசண்ட் நைன்டீன்ல three twenty five three forty seven எடுக்கிறாங்க. நானூறுக்கு இன்னும் முப்பத்தேழு நாற்பது வந்து இன்னும் நானூறு ஆயிடும். அப்பி வார் சார்சோக்கி வார்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? நாளை நமதே நாற்பது நமதேன்னுட்டு மு க ஸ்டாலின் சொல்லலாம். நாளை நமதே நான் நான் நானூறு நமதே என்று நரேந்திர modi சொல்லக்கூடாதா?
சீதை பிறந்த ஊர்ல மாடு அந்த பசு வதைய வந்து நாங்க வந்து பொறுத்துக்கவே முடியாது, அப்படி ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவங்களை தலைகீழா தொங்க விடுவோம் அப்படின்னு சொல்றாரு.
எங்க வட இந்தியாவில் பசுவை வைத்துத்தான் அரசியல் நடக்கிறதுங்க. தமிழ்நாட்டை dravida model dravida model பூனலை அழுப்போம், நாமத்தை நக்குவோம், பூனலை கற்போம் சொன்னீங்களே இருபது வருஷமா ராமர் மீது கல் அடித்தீர்களே, அப்பொழுது ஒரு எதிர்வினை வந்தது இல்லையா? அதற்காகத்தான் ஒரு அண்ணாமலை இன்று பிறந்திருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கலைப்பதற்குத்தான்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
நமஸ்தே நமஸ்தே அக்ஷயா, நமஸ்தே. சந்தேகங்கள்னு சொல்லாதீங்க, அரசியல்ல சந்தேகம் இல்லாத அரசியலே கிடையாது.
சார்
அதை விஷயங்களை நான் ருசிகர தகவல்களை தர இருக்கிறேன். காரணம், ஒன் இந்தியா நேயர்களுக்கு இது புது தகவலாக இருக்கும். நேற்று முன்தினம் டெல்லியில் உள்ள தமிழக விருது விரு அரசினுடைய விருந்தினர் விருதி விடுதியில் மூன்று நான்கு முக்கிய தமிழக அமைச்சர்கள் டெல்லி வந்து சென்றார்கள்.
நிச்சயமா நாங்களே வெயிட் பண்றோம்.
அது பற்றி நான் விளக்கமாக சொல்ல இருக்கிறேன். இது தொடர்பாக பல ருசிகர தகவல்களை அக்ஷயா மூலமாக நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ், வேற எந்த தொலைக்காட்சியிலும் வராது.
கண்டிப்பா சார். அப்ப எக்ஸ்க்ளூசிவ் நம்ம பாக்கிறதுக்கு முன்னாடி முன்னாடி கொஞ்சம் சில விஷயங்களை பாத்துரலாம்.
பிரதமர் நரேந்திர modi அவர்கள் பிரச்சாரத்துல சில நாட்களுக்கு முன்னாடி சொன்னது, நான் எப்பவுமே இந்து இஸ்லாம் இந்த அரசியல் வந்து முன்னெடுத்ததே இல்லை என்னுடைய வாழ்நாள்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ நேற்று இன்றுன்னு பேசக்கூடிய பிரச்சாரங்கள் பார்த்தோம் அப்படின்னா நாட்டுடைய பொருளாதார வளத்துல பதினைந்து சதவீதத்தை காங்கிரஸ் இஸ்லாம் இஸ்லாமியர்கள் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இரவோட இரவா பிற்படுத்தப்பட்டவங்கள ஓபிசில சேர்த்து பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டை வந்து குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தாங்கன்னா ராமர் கோயில புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்கிற விமர்சனம் வச்சிருக்காரு. அந்த விமர்சனத்தோட நிறுத்தாம அந்த புல்டோசரை எப்படி பயன்படுத்தணும், எங்க பயன்படுத்தணும்னு யோகி ஆதித்யநாத் கிட்ட கத்துக்கோங்கன்றாரு. யோகி மேல ஏற்கனவே இஸ்லாமிய வீடுகளை வந்து புல்டோசர் வச்சு இடிச்சதா குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது தொடர்ந்து இந்த மாதிரி இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரங்கள் பிரதமர் நரேந்திர modi வைக்கிறாருன்னா அதுக்கான காரணம் என்ன, இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
காங்கிரஸ் தான் காரணம், எதிர்கட்சி தான் காரணம். காங்கிரஸ் தன்னுடைய நிலைப்பாட்டில் இரண்டாயிரத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி பதினாறு வரை இந்துக்களை விரோதமாக நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இந்துக்களுக்கு விரோத சக்தியாக காங்கிரஸ் செயல்பட்டது. காரணம், கம்யூனிஸ்ட் கட்சியுடன் காங்கிரஸ் தொடர்பு கொண்டிருப்பதனால். இரண்டாயிரத்தி எட்டு அக்டோபர் பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும், ஏன் அப்பொழுது அயலுறவுத்துறை அமைச்சராக இருந்த சிலரும் ஆனந்த் சர்மாவும் கையெழுத்து போட்டிருக்கிறார்கள், இந்து மதத்தை சீரழித்து கொலைத்து விடுவோம் என்றெல்லாம். உதாரணத்திற்கு ஆந்திராவில் அப்பொழுது ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டி முதலமைச்சராக இருந்த பொழுது ஓபிசிக்கு எஸ்சி எஸ்சி கோட்டாவிலிருந்து நான்கு பர்சன்டை புடுங்கி முஸ்லிம்களுக்கு தர ஆரம்பித்தார்கள். வட இந்தியாவில் முஸ்லிம்களுக்கு பாப்ரி மஸ்ஜித் சம்மந்தப்பட்ட பிறகும் கூட டெல்லியில் இருக்கக்கூடிய ஜும்மா மஸ்ஜித்தினுடைய ஒரு தலைவருக்கு மன்மோகன் சிங் கடிதமே எழுதினார், நான்கு பர்சன்ட் நாங்கள் ரிசர்வேஷன் தான். ஆக சோனியா காந்தி அம்மையார் காங்கிரஸ் தலைவியாகவும் யூபிஏ தலைவியாக இருந்த பொழுது சுப்ரீம் கோர்ட்டில் கூட ராமர் பாலம், ராமர் அந்த அபிடவிட்ல டி ஆர் பாலு சப்மிட் பண்ண அபிடவிட்ல ஒரு மித்து என்று சொன்னார்கள், ராமர் சேத்து பாலம் ஒரு மித் என்று. ஆக மொத்தம் அந்த பத்து வருட காலம் இந்துக்களுக்கு எதிராக இருந்ததனுடைய வினைதான் இரண்டாயிரத்தி பதினாலில் அமோக வெற்றி பெற்றார் நரேந்திர modi. அதை தொடர்ந்து செய்து வருகிறார். ஆனாலும் தங்களுக்கு தெரியும், காங்கிரஸ்காரர்கள் குறிப்பாக கபில் சிபல், நேற்றுதான் அவர் சுப்ரீம் கோர்ட்டுடைய பார் அசோசியேஷனுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் தலைமை நீதிபதி முன்பாக சென்று இரண்டாயிரத்தி பதினெட்டில் தயவுசெய்து ராமருடைய கோவில் பாபரி மஸ்ஜித் கோவில் தீர்ப்பை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு தாருங்கள் என்று. அப்போ நினைச்சாங்க காங்கிரஸ் திரும்பி வந்துரும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நரேந்திர modi இரண்டாவது முறை வரமாட்டார்னு ஒரு பகல் சொப்பனம் காண்டார்கள் இந்த காங்கிரஸ்காரர்கள். அதனுடைய ஆத்திரம் தாக்கம் தான் நரேந்திர modi இன்று இப்படி பேசுகிறார். நரேந்திர modi பேசுவதனுடைய பின்ன ஒரு கருத்துகள் இந்துக்கு சாதகமாக இருப்பினும் அது முஸ்லிமுக்கு எதிராக இல்லை என்று தான் நான் சொல்ல முடியும். காரணம் அக்ஷயா, என்னுடைய நாடாளுமன்றத்தினுடைய coverage as a journalist for several English, Tamil, Telugu papers, forty two years I have covered.
Yes.
உங்களுடைய ஏஜ் கூட அது குறைஞ்சாதான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
நிச்சயமா சார்.
ஆமா, அந்த பின்னணியில பாத்தீங்கன்னா நரேந்திர modi செய்வது சரி, காங்கிரஸ் செய்தது அயோக்கியத்தனம். இந்துக்களை விரோதமாக நடத்தினார்கள். அதனுடைய ஆற்றத்தினுடைய காரணமாகத்தான் நரேந்திர modi இன்று அப்படி பேசுகிறார். அவரை வரவேற்க வேண்டியதுதான் காரணம். ஏங்க எவ்வளவு நாளுங்க நீங்க இந்துவை டேமேஜ் பண்ணிட்டே இருப்பீங்க? எண்பத்தஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் நான் யோகி ஆதித்யநாத் சொல்வதில் அர்த்தம் இருக்கிறது. ஏன் இரண்டாவது முறையாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இருபத்தைந்து கோடி மக்கள் நரேந்திர modi க்கும் யோகி ஆதித்யநாத்துக்கும் டபுள் இன்ஜின் சொல்லி அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தார்கள்? மத்திய பிரதேசத்தில் ஐந்தாவது முறையாக பாஜக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. குஜராத்தில் ஏழாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. இந்தியாவில் மூன்றாவது முறையாக ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி நரேந்திர modi பதவி ஏற்பார். அப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை இதே காங்கிரஸ்காரர்கள் தான் ஏற்படுத்தி கொடுத்தார்கள். இரண்டாயிரத்தி நாலு முதல் இரண்டாயிரத்தி பதினாலு வரை இந்துக்களுக்கு எதிர பேஷிங், அதனுடைய தாக்கம் தான் நரேந்திர modi இன்று அப்படி பேசுவது.
இல்ல சார், காங்கிரஸ்
புல்டோசர் புல்டோசர் எப்படி உபயோகப்படுத்துவது என்று நரேந்திர modi யோகி ஆதித்யநாத் கத்துங்கன்னு சொன்னீங்க, நீங்க சொன்னீங்க. அது எந்த கான்டெக்ட்ல பேசினார் அவர்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் செய்யக்கூடிய துரோகம், பச்சை துரோகம் தமிழர்களுக்கு என்ன என்று கேட்டால், வட இந்தியாவில் நடப்பதை திருத்தி காண்பிக்கிறார்கள், ட்விஸ்ட் பண்ணி சொல்றாங்க. வட இந்தியாவில் எங்க ஒன்னே ஒண்ணு வச்சுங்க அக்ஷயா, முன்னூத்தி மூணு சீட் வந்திருக்குது. அடுத்த வாட்டி டூ தௌசண்ட் நைன்டீன்ல three twenty five three forty seven எடுக்கிறாங்க. நானூறுக்கு இன்னும் முப்பத்தேழு நாற்பது வந்து நானூறு ஆயிடும். அப்பி வார் சார்சோக்கி வார்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? நாளை நமதே நாற்பது நமதேன்னுட்டு மு க ஸ்டாலின் சொல்லலாம். நாளை நமதே நான் நானூறு நமதே என்று நரேந்திர modi சொல்லக்கூடாதா? அதுதான் பின்னணி. அதையும் தவிர தாங்கள் என்னுடைய உணர்ச்சிகளை தூங்கி தூட்டி விட்டீர்கள். அவருக்கு நரேந்திர modi சொல்வதனுடைய அழுத்தம் என்ன என்று கேட்டால், ஏழை எளிய மக்கள், மிக மிக பின்தங்கிய மக்கள் பிரதிதினம், அதாவது ஒரு எட்டு குழந்தை ஒன்பது குழந்தை பெற்றுக்கிறான்னு சொன்னாரே தவிர நான் முஸ்லீம்னு அவர் சொல்லவே இல்லையே. ட்விஸ்ட் பண்ணான்னு நீங்க சொல்லலாம். பட் இருந்தாலும் அந்த ஏழ்மையை காப்பாற்றுவதற்காகத்தானே காங்கிரஸ் கரீபி ஹட்டாவோ என்று இந்திரா காந்தி கோஷம் கொடுத்தார். அதை கரீபி ஹட்டாவோ பண்ணாங்களா? காங்கிரஸ் என்பது ஒரு ஊழல் கட்சி, காங்கிரஸ் என்பது இந்துக்கு விரோத கட்சி, காங்கிரஸ் என்பது முஸ்லிம் கட்சி என்பதை நிரூபித்து விட்டார் நரேந்திர மோடி. அதுதான் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய தாக்கம். அதை புரிந்து கொள்வதற்கு ஒன் இந்தியா நேயர்களுக்கு மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியும். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமோ திராவிட முன்னேற்ற கழக ஊடகங்களோ அல்லது த தமிழில் இருக்கக்கூடிய புதிய தலைமுறை போன்ற மற்ற தினத்தந்தி போன்ற ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய பத்திரிகையாளர் என்ற ரீதியில் வேதனை அடைகிறேன்.
ஆஹ் சார், நீங்க சொல்ற குற்றச்சாட்டுகள் அடிப்படையில காங்கிரஸ் முன்காலத்துல செஞ்ச தப்புகளுக்கெல்லாம் அதரை விமர்சிக்கக்கூடிய வகையில தான் அப்படி பேசுறாங்கன்னா காங்கிரஸ் இந்த மாதிரி செஞ்சாங்கன்னு சொல்லலாம் இல்லையா? மக்களை வந்து விமர்சிக்கும் போது நம்மளதான் விமர்சிக்கிறாரோ, அப்ப நம்மள இஸ்லாமியர்களை பிடிக்கலையோங்கிற எண்ணம் தானே இஸ்லாமிய மக்கள் மத்தியில வரும். காங்கிரஸ் தான் அப்படி செஞ்சாங்கன்னு காங்கிரஸ் கட்சி பெயரை பயன்படுத்தலாமே இஸ்லாமியர்கள்னு சொல்லாம.
எங்க ஏ கே அந்தனி இரண்டாயிரத்தி பதினாலாவது வருடத்தில் மூத்த காங்கிரஸ் தலைவர், அவர் ஒரு அறிக்கை கொடுத்தார். அது பதினெட்டு பக்க அறிக்கை. நான் என்னுடைய வீட்டில் அதை நான் வைத்திருக்கிறேன். அந்த அறிக்கையில் அவர் சொல்லியிருக்கிறார், இந்து மதத்திற்கு எதிராக போனதுனால்தான் நம்ம டூ தௌசண்ட் போர்டீன்ல தோற்கடிக்கப்பட்டோம் என்று. அவர் ஒரு சிறுபான்மையர், கிறித்துவர். அவர் முஸ்லீம்களுக்கு அதிகமாக நம் சப்போர்ட் பண்ண தவறு என்று சொல்லி, எங்க நாலு பர்சன்ட் கோட்டாங்கிறது சும்மா இல்லைங்க. பிரைவேட் ஜாப்ல கோட்டா கொடுக்குறேங்கிற ராகுல் காந்தி செய்ய முடியுமா? உங்க வீட்டுல வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் லட்சியா வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஐம்பது ஆயிரம் ஒரு லட்சம் நீங்க வீட்டுல வச்சிருக்கீங்கன்னா ராகுல் காந்தி அதை சொல்றாரு, எக்ஸ்ரே எடுத்துட்டு நான் உங்க உங்க வீட்டுல இருந்து பணத்தை பிரிச்சுட்டு போவேங்கிற. யாருங்க ராகுல் காந்தி பேசுறதுக்கு? யாருங்க அவரு? அவர் எப்படி பேசலாம்? என்னுடைய வீட்டிலிருந்து எக்ஸ்ரே எடுக்க நீங்க யாருங்க நீங்க பண்றதுக்கு? என்னுடைய ஃபண்டமெண்டல் ரைட் அது. நான் பணம் சேர்க்கிறது. நான் அஞ்சு வீடு வச்சுப்பேன், பத்து வீடு வச்சுப்பேன், எங்கிட்டன்னு எடுத்து ஏழைகளுக்கு கொடுப்பாங்க. இவர் இவர்னு கிழிச்சார். இவர் இருபது வருஷத்துல ஊழல் மன்னன் ராகுல் காந்தி. அவங்க அப்பாவுடைய படத்தையே நேஷனல் ஹெரால்ட்ல இருந்து தொண்ணூறு கோடி சாப்பிட்டாரு. அந்த ஒரு யோகியதை இல்லாதவர் அவர் பேசுகிறார். அதனால்தான் நரேந்திர மோடி அப்படி ஒரு தாக்கத்துடன் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அனல் பறக்கும் பிரச்சாரத்தை தாங்கள் டெல்லி வந்து பார்த்தால்தான் புரியும் அக்ஷயா, இல்லாம புரியாது.
ஆஹ் பிரதமர் அவர்கள் இப்படி பேசும்போது உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீதை பிறந்த ஊர்ல மாடு அந்த பசு வதையை வந்து நாங்க வந்து பொறுத்துக்கவே முடியாது, அப்படி ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவங்களை தலைகீழா தொங்க விடுவோம் அப்படின்னு சொல்றாரு. இது பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய வகையில இல்லையா? அது உணவுங்கிறது அவங்களோட விருப்பம் இல்லை. நீங்க சொன்ன ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லையா அது?
அவங்க பங்களாதேஷுக்கு மாடை அடிச்சு அடிச்சு அனுப்புறாங்களா, அது என்ன அர்த்தம்? பங்களாதேஷ்க்கு மாடை எக்ஸ்போர்ட் பண்றாங்களா, அது ஏன் இது? பங்களாதேஷின் மாட்டினுடைய மாமிசத்தை சாப்பிடுவர்கள் அங்க அந்த ஊர்ல வளர்த்துக்கிட்டோம். இந்த ஊர்ல இருக்கிற பசுமாத்தை எங்க வட இந்தியாவில் பசுவை வைத்துத்தான் அரசியல் நடக்கிறதுங்க. நீங்க தமிழ்நாட்டில் dravida model dravida model பூனலை அழுப்போம், நாமத்தை நக்குவோம், பூனலை கற்போம் சொன்னீங்களே இருபது வருஷமா ராமர் மீது கல் அடித்தீர்களே, அப்பொழுது ஒரு எதிர்வினை வந்தது இல்லையா? அதற்காகத்தான் ஒரு அண்ணாமலை இன்று பிறந்திருக்கிறார், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை கலைப்பதற்குத்தான். சோ அது மாதிரி வட இந்தியாவில் நரேந்திர மோடி பத்து வருடத்திற்கு முன்பு முயற்சித்தார், வெற்றி அடைந்தார். பசுவை தடவை கவு பெல்ட் என்பது இந்தி பெல்ட்டுங்கிறது. வட இந்தியாவில் பசுமாட்டிற்கு அவ்வளவு மகத்துவம் தமிழ்நாட்டு கூட இருக்குதுங்க. திருவல்லிக்கேணியில காலையில எழுந்து பாருங்க, பசு மாட்டத்தை கோவில் திறக்கிறாங்க. அது எல்லா ஊர்லயும் இருக்குது. கொலை பண்றதுங்கிறது நார்த் இந்தியாவில வைக்கிறது. அதனால் நரேந்திர மோடிக்கு ஆதரவாகவோ அல்லது எதிர்கட்சி வினையாகவோ அமித்ஷா பேசியது அந்த ஊர்ல அந்த சப்ஜெக்ட் கரெக்ட் தாங்க. அது
அங்கேயும் அதை சாப்பிடுறவங்க இருக்காங்கல்ல, அப்ப அவங்கள வந்து குறி வச்சு உங்களை தொங்க விடுவோம்னு சொல்ற மாதிரி இல்லையா?
அப்படி ஒண்ணு அந்த மாதிரி அர்த்தத்தை நீங்க ஏன் எடுத்துக்கிறீங்க? எங்க சாப்பிட்றோம் சாப்பிட்டு தான் இருக்காங்க, கொலை பண்றோம் கொலை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக வந்து இருக்கணுமா? ஈவி ராமசாமி நாயக்கர் ஒரு நாள் சொன்னாரு, கோழிகளை அடக்கவில்லை என்றால் கோழி முட்டைகள் அதிகமாகிவிடும், அதுக்கு ஊரெல்லாம் கோழி தான் இருக்கும், கோழியை வெட்டுங்கன்னு சொன்னாரு. வட இந்தியாவில் பசு வெட்டுன்னு அது ஒரு தெய்வமாக கருதுகிறார்கள், அதை எப்படி வெட்ட முடியும்? அதை தவிர தாங்கள் ஒண்ணு ஒண்ணு குறிப்பிட்டீர்கள் அக்ஷயா, ராமர் கோவிலை தகர்த்தெடுப்பார்கள் என்று. அதை பேசிதானே ஓட்டு முஸ்லிம்களுக்கு ஓட்டு அதிகமா வாங்குறாங்க வட இந்தியாவில. ட்ரிபிள் தலாக் வந்த பொழுது நரேந்திர மோடி மெக்கா மெதினாவிற்கு நாலாயிரம் பெண்மணிகளை அனுத்த அனுப்பி வைத்த சிகரம் நரேந்திர மோடிக்குத்தான் உண்டு. காங்கிரஸ் அரசாங்கத்தில் செய்யவில்லை அத்தை. ஸோ ஆக மொத்தம் நரேந்திர மோடியை முஸ்லிமுக்கு எதிரி என்று ஏன் பிம்பத்தை உருவாக்குவார்கள்? ஏன் நரேந்திர மோடிக்கு கருப்பு கொடி காட்டினேன், நரேந்திர மோடி கோபேக் என்றெல்லாம் திமுக முன்விடை செய்தது, அது சிறுபான்மையர் ஓட்டு வங்கிக்காகத்தானே செய்தார்கள், அது எடுபடவில்லையே. எங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ராகுல் காந்தியை பிரதமராக முன்மொழிந்த மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏன் அவரை முன்மொழியவில்லை? ஜூன் ஐந்தாம் தேதி பாருங்களேன், ராகுல் காந்தி பிரதமராகவில்லை என்றால் திமுக எந்த இடத்துல மூஞ்சி வச்சுக்கும்
நானூறு மெஜாரிட்டி கிடைச்சிருமா சார் பாஜகவுக்கு? ஏன்னா வர வர ஒவ்வொரு கட்டத்திலையும் குறைஞ்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க.
அப்படின்ட்டு தமிழக ஊடகங்கள் சொல்லுகிறது. தமிழக தமிழக ஊடகங்கள் வேண்டுமென்றே திமுகவிற்கு ஆதரவாக, திமுகவிற்கு பஜனை மண்டலியாக செயல்படுகிறதே தவிர உண்மையான சித்திரங்களை ஆங்கில தொலைக்காட்சிகளிலோ இந்தி தொலைக்காட்சிகளிலே பார்த்தால் உங்களுக்கு புரிதல் வரும்.
பிரதமரே இப்ப நானூறுன்னு சொல்றது இல்லைன்னு சொல்றாங்களே.
ஆரம்பத்துல
விஜய் நாற்பது நாற்பது என்று மு க ஸ்டாலின் சொன்னது முப்பத்தஞ்சு வந்து நாற்பது வரல என்ன திமுக மேல குற்றம் சாட்ட முடியுமா? நானூறு என்பது மிகைப்பட. ஒன்னு சொல்றேங்க, ஒன்னே ஒன்று அக்ஷயா, என்னுடைய தகப்பனார் பெயர் ராமபத்ரன்னு பெயர். உங்க அப்பா பேர் என்ன?
பாலசுப்ரமணியன்.
பாலசுப்ரமணியம். Very good. உங்க பேர்லயே எழுதிருக்கீங்க அக்ஷயா பாலசுப்ரமணியம்.
ம்.
பாலசுப்ரமணியமும் அவங்க உங்க அம்மா அம்மாவும் சேர்ந்து கொண்டு நீங்க மார்க் எழுதிட்டு ப்ராகரஸ் ரிப்போர்ட், அம்மா இந்த ப்ராகரஸ் ரிப்போர்ட் வந்துடுச்சுன்னு காமிக்கிறீங்க. கணக்குல வந்து தொண்ணூறு மார்க் வாங்கியிருக்க அக்ஷயா, இங்கிலீஷ்ல வந்து எண்பத்தஞ்சு மார்க் வாங்கியிருக்காங்க. உங்க அம்மா சொல்லுவாங்க, அக்ஷயா இன்னும் ஒரு பத்து மார்க் வாங்க தானடிமா அப்படின்னுட்டு. ஆக பெற்றோர்களுக்கு நூறு மார்க் வாங்கினால் தன்னுடைய மகன் மகள் வாங்கினால் பெருமை என்று சொல்லுவார்கள். படிக்கிறது நாற்பது வாங்கினாலும் பாஸ் பண்ணலாம், நூறு வாங்கினாலும் பாஸ் பண்ணலாம். ஆனா ஒவ்வொரு மாணவர்களுடைய போட்டா போட்டி என்ன? அதற்காகத்தான் நரேந்திர modi சொல்லுகிறார், அனைத்து கட்சியும் அப்கி பார் சார்சோ கி பார். அவர் சொல்லுவதில் தவறு கிடையாது. நானூறு வருமா வராதா? அக்ஷயா எண்பத்தி ரெண்டு மார்க் இங்கிலீஷ்ல வாங்கிட்டு நாற்பத்தஞ்சு மார்க் சமூக இது சோசியல் ஸ்டடீஸ்ல வாங்கிட்டு தமிழ்ல வந்து எழுபது மார்க் வாங்கினா அது ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு பாருங்க. அதைத்தான் நரேந்திர modi வர்ணித்து காண்பிக்கிறார். ஒரு மாணவன் எப்படி பரீட்சையில் பாஸ் பண்ண வேண்டும், சென்டம் எடுத்து பாஸ் பண்றது வேற, எண்பது மார்க் எடுத்து பாஸ் பண்றது வேற, நாற்பத்தி அஞ்சு மார்க் எடுத்து பாஸ் பண்றது வேற என்பதை சொல்வதற்காகத்தான் அப்கி பார் சார்சோ கி பார் என்று சொன்னார். அதைத்தான் மு க ஸ்டாலின் கடைபிடித்தார்.
ம்.
இம்முறை நாற்பது வந்து நாலும் நாலும் நமதே நாற்பதும் நமதே என்று.
ஆனா எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, எக்ஸாம்க்கு முன்னாடி நான் இவ்வளவு மார்க் எடுப்பேன்னு சொல்ற modi ஒவ்வொரு எக்ஸாம் முடியும் போதும் அந்த கவுண்ட்டை குறைச்சிக்கிட்டே இருக்க மாதிரி தெரியுதே, அந்த நானூறுங்கிறத சொல்லவே மாட்டாரே, அப்ப ஏழாவது கட்டம் முடிஞ்சா அந்த சுத்தமா அந்த வார்த்தையே வராது போலயேன்றாங்க.
ஆளுங்கட்சி வர முடியுமா அக்ஷயா? என்ன பேசுறீங்க நீங்க அக்ஷயா? ஒரு இப்ப வந்து ஏழு ஃபேஸ் முடிஞ்சா மூணு ஃபேஸ் முடிஞ்சிருச்சு. மீதி இருக்கக்கூடிய இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு நானூறு அப்கி பார் சார் சோக்கி பார் சொல்லுவானா? ஒரு ட்ரெண்ட் செட் பண்ணி விடுவாரே தவிர ஊழியர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், கட்சிக்காரர்களை உற்சாகப்படுத்த வேண்டும், அதையும் தவிர எதிர்கட்சிகளை பயமுறுத்த வேண்டும். அதை தவிர இன்னொன்னு சொல்றேன், இதே நரேந்திர modi அடுத்து வரக்கூடிய நூறு நாட்களுக்கு நான் என்னென்ன செய்ய போகிறேன் என்பதை விளக்கமாக சொல்லிவிட்டார். அந்த மாதிரி ஏன் காங்கிரஸ் கட்சி சொல்லலை? எதிர்கட்சிகள் இந்தி கூட்டணி உடஞ்சிடுச்சு, செத்து போச்சு. காங்கிரஸ் வட இந்தியாவில் செத்து போய் தவசம் பண்ணிட்டாங்க. வட இந்தியாவில் காங்கிரஸ் என்பது இல்லவே இல்லை. அதனால்தான் செல்வ பெருந்தகை சொல்லுகிறார், திமுகவுடன் நாங்கள் உறவு வைத்தது போதும், நாங்களே கட்சியில் காப்பாற்றுவோம், எங்களுடைய கட்சியிலிருந்து மற்றவர்களுக்கு சீட் கொடுக்க அளவுக்கு நாங்கள் வளருவோம், காமராஜர் ஆட்சி வரும் சொல்றாரு. பகற்கனவு காண்டு கொண்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் எப்படி இனிமேல் திமுக அதிமுகவை ஒழித்து விட்டு காங்கிரஸ் எப்படி வர முடியும்? ஸோ அந்த மாதிரி வட இந்தியாவில் காங்கிரஸ் மறைந்து விட்டது, தமிழகத்திலும் காங்கிரஸ் மறைந்து விட்டது என்பதுதான் யதார்த்தம். எங்க அறுபத்தி ஆறு வருஷமாச்சுங்க தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வரவே இல்லைங்க. ஆஃப்டர் நைன்டீன் சிக்ஸ்டி செவன் ஆட்சிக்கு வரவே இல்லை அவங்க.
ஆஹ் அப்படியே தமிழகத்துக்கு வந்தோம் அப்படின்னா, நேற்று அன்பகத்துல இளைஞரணி மாணவர் இளைஞரணி கூட்டம் நடந்திருக்கு. மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகளோட Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் நடத்தினதா சொல்லப்படுது. அதுல வந்து மாவட்ட செயலாளர்கள் நியமனம், இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கான ஆலோசனை, அது இல்லாம தேர்தல் என்ன மாதிரியான பணிகள் நடந்தது, கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழா, முதல்வர் ஸ்டாலினோட பிறந்த நாள் விழா, இதெல்லாம் பேசியிருக்கிறாங்க. அது இல்லாம துணை முதல்வரா வந்து Udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் ஆகிறதுக்கான பேச்சுக்களும் நடந்ததா சொல்லப்படுது. உங்களுக்கு ஏதாவது தகவல் வந்ததா? என்ன நடந்தது சார் அந்த கூட்டத்துல?
வாழ்த்துக்கள் வர வேண்டும், இளைஞர்களை எல்லாம் முன்பாக வர வேண்டும். அதே Udhayanidhi யை முதல துணை முதலமைச்சராக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் மு க ஸ்டாலின் ஆட்படுகிறார் என்றால் ஏன் துரைமுருகனையும் Udhayanidhi யும் சேர்த்து கொண்டு இரண்டு துணை முதல்வர்கள் வரக்கூடாது? ஆந்திராவில் நான்கு துணை முதல்வர்கள் இருந்தார்கள், அண்டை மாநிலமான கர்நாடகாவில் இருந்தார்கள். சோ நீங்களும் தமிழ்நாட்டில் வச்சுக்க, Udhayanidhi க்கு எங்க ஸ்பெசிபிக்கா போறீங்க? ஆக மொத்தம் நரேந்திர modi சொல்வது போன்று அது குடும்ப கட்சி, அதை விட்டுருங்க. Udhayanidhi க்கு துணை முதல்வராவதற்கு அனைத்து ஒரு ரைட்ஸ் இருக்குது, உரிமைகள் இருக்கின்றன, யாரும் இல்லைன்னு சொல்ல. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்குள் நகராட்சியை நட தேர்தல் நடத்த வேண்டும் என்று துடிதுடிப்புன்னு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம், நான் கேள்விப்படுவது டெல்லியில் தமிழக சட்டமன்றத்தை முன்கூட்டியே கலைக்கலாமா என்று கூட சில திமுக ஆதரவாளர்கள் பேசிக்கொண்டு வருகிறார்கள். காரணம், அதன் மூலமாக பாஜகவுடைய ஆதிக்கத்தையும் அதிமுக இபிஎஸ் உடைய ஆதிக்கத்தையும் குறைக்க முடியும். ஆன்டி DMK ஃபீலிங்ஸ் நிறைய வந்துடுச்சு தமிழக மக்களிடையே என்பதை பற்றியும் அவர்கள் யோசித்து வருவதாக நான் கேள்விப்படுகிறேன். அக்ஷயன்,
டெல்லிக்கு அமைச்சர்கள்
இது ஒரு இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் தகவல். டெல்லிக்கு ரகுபதியும் பழனிவேல் தியாகராஜனும் மூன்று நாட்கள் டெல்லியில் தங்கிவிட்டு சென்றிருக்கிறார்கள். என்ன காங்கிரசினுடைய நிலைமையை பற்றி தூது பார்த்தார்களா, மோப்பம் விட்டார்களா, அல்லது பாஜ பாஜகவுடன் நிற்க வேண்டும் என்று நினைக்கிறார்களா? எதற்காக அந்த பயணம் என்பது தெரியவில்லை. ஆனா அவங்க வந்து இங்க இங்க வந்துட்டு போனாங்க.
அதிமுக
வந்துட்டு போனதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியல அதுல.
அப்ப துணை முதல்வர் பதவி Udhayanidhi ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த ஆண்டு இறுதியில எதிர்பார்க்கலாமா சார்?
ஆமாமா, வந்துடும். ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் தமிழக அரசியல் எந்த திசையிலும் மாறலாம். திமுக முப்பத்தொன்பதுக்கு முப்பத்தொன்பது வெற்றி பெற்றால் அதிமுக இரண்டாவது உடையும், எடப்பாடி பழனிசாமியுடன் இருப்பவர்கள் அதிமுக சேருவார்கள். ஏற்கனவே திமுகவினுடைய சட்ட திட்டத்தை பற்றி பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறார், அதிமுகவை உடைக்க பார்க்கிறார் முதலமைச்சர் என்று. ஆனா அவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்துன்னு பாஜக வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க தமிழகத்தில். பாஜகவுடைய ஓட்டு வங்கி இருபத்தி ரெண்டு இருபது பர்சன்ட் வந்துடுச்சுனாலே ரெண்டு திமுகவிற்கும் ஓட்டம் காண்பிப்பார்கள். அந்த அந்த தாக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரும். இன்னும் லாங்கர் தி இது assembly you have, you get more anti இன்கம்பன்சிங்கிறது தான் DMK னுடைய தாத்பரியம். அதுக்காகத்தான் சீக்கிரமே தேர்தல் வைத்துக் கொள்ளலாமா என்று ஒரு ரகசிய முடிவு எடுத்திருக்கிறார்கள். அதனுடைய விளைவுகள் ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகுதான் தெரியும் அக்ஷயா.
ஆன்டி இன்கம்பன்சியை குறைக்கணுங்கிறதுனால முன்பே தேர்தலை வைக்கலாம்னு நினைக்கிறாங்களா சார்?
ஆமா ஆமா ஆமா. ஏன்னா இப்ப பாருங்க இப்ப பாருங்க ஒன்னு ஒரு ஒரு analysis, if you want to have better understanding, தமிழகத்திலிருந்து ஜி கே வாசனையும் அன்புமணி ராமதாஸையும் பிரதமர் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு என்டிஏ காரணமாக கூப்பிட்டு இருந்தார்கள்.
அதிமுக
ஏன் உங்க ஓபிஎஸ் கூப்பிடல, டிடிவி தினகரன் ஏங்க கூப்பிடல? அதை வைத்து பார்த்தால் அன்புமணி ராமதாஸ் சொல்றார், இந்த ரெண்டு கழகங்களையும் ஒழித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கழகங்கள் இல்லாத ஆட்சி அமைய வேண்டும் என்று ஓப்பனாக சொல்லிவிட்டார். அது என்ன காரணம்? அது அவர் ஏன் அப்படி சொல்றாரு அப்படி? ஸோ இதெல்லாம் வச்சிருக்க வேண்டியதுதான்.
அதிமுக இன்னும் பிளவுபடும்னு சொல்றாங்களே சார். அண்ணாமலை சொல்றாரு டிடிவி தினகரன் கிட்ட போகும்னு, ரகுபதி சட்டத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா செங்கோட்டையன் இல்லைன்னா எஸ்பி வேலுமணி கிட்ட போகும்னு. ஜூன் அஞ்சுக்கு பிறகு அதிமுகவோட நிலை என்னவா இருக்க போகுது சார்?
நீ அதிமுக பத்தி கேட்காதீங்க அக்ஷயா, திமுக பத்தி கேளுங்க அக்ஷயா.
ம்.
ஆஹ் இப்போ ஆளுங்கட்சியில் இருப்பவர்களை எடுத்து கொள்ள வேண்டியதுதான் மிக மிக, அவங்கள ஆட்சியில் நகர்த்துவதுதான் முக்கியம். திமுக என்பது தீய சக்தி என்று அம்மையார் ஜெயலலிதா சொல்லியிருக்கிறார்கள். அம்மையார் ஜெயலலிதாவினுடைய ஈடுபாடுடன் பார்த்தால் கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி கையில் அதிமுக இன்று காம்பேக்டா இன்டாக்டா இருக்குது. அதிமுக உடையறதுக்கு முன்னாடி திமுகவுல கூட ஒரு ஏக்நாத் ஷிண்டே உருவாக்கலாம் அல்லவா? அரசியல் சூழல் எப்படி வேணா போகலாம் அல்லவா?
ம்.
ஏமா யாராவது நினைச்சாங்களாமா அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்படுவார்? அது நரேந்திர modi ஒருவரால் தான் செய்ய முடியும், சட்டத்திற்கு உட்பட்டு, ஓ சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆணையின் பெயரில். அதையும் தவிர ப சிதம்பரம் போன்று மிஸ்டர் ஒயிட் மிஸ்டர் ஒயிட்னு போனார், ஊழல் இல்லை ஊழல், அவர் சிறையில தள்ளியிருந்து அமித்ஷாவும் நரேந்திர modi யும் சேர்ந்து கொண்டுதான் ஊழல் மன்னர் என்று நிரூபித்தார்கள். அது போன்று துரைமுருகன் கடந்த மூன்று மாதங்களாக அவருக்கு அவரே சொல்லிக் கொண்டு வருகிறார், என்னை கைது செய்ய தயாராகிறது பாஜக அரசு என்று. காரணம், மணல் கொள்ளையில் அவர் முக்கிய பங்கு வகிக்கிறாரா இல்லையா என்பதை நிரூபிக்க வேண்டியது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் பொறுப்பு.
அதற்கு மேலாக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை தவிர நர்காட்டிக்ஸ் கண்ட்ரோல் பீரோ தமிழ்நாட்டில் என்னென்ன அட்டூழியங்கள் செய்தது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை புட்டு புட்டு வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி மேட்டுப்பாளைய கூட்டத்திலும் வேலூர் கூட்டத்திலும். அதனுடைய தாக்கம் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி ஜூன் மாதம் பத்தாம் தேதி பதவியேற்பாரே ஆனால் ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ள தமிழ்நாட்டில் ரெண்டு மூணு அமைச்சர் காலி.
ம்.
இப்பொழுது திமுக உடையும் என்பதுதான் என்னுடைய ஆருடம் அல்ல, முதிர்ச்சியினால் சொல்லுகிறேன், பயிற்சியினால் சொல்லுகிறேன். என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன் ஒரு பெரும் பத்திரிகையாளர், சுவராஜ்யா என்ற பத்திரிகை துணை ஆசிரியராக இருந்தார். நாங்கள் எங்க குடும்பம் பத்திரிகையாளர் குடும்பம். என்னுடைய தகப்பனார் மூதறிஞர் ராஜாஜி, பேரறிஞர் அண்ணா, காயிதே மில்லத்துக்கிடையே தூது போனவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு நான் கண்ணால பார்த்திருக்கிறேன். அப்பேற்பட்ட குடும்பத்தில் வரக்கூடியவன் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சட்டசபை தேர்தல் வருமே ஆனால் திராவிட கழகத்திற்கு அது ஒரு மாபெரும் கேள்விக்குறியாக இருக்கும். காரணம், இளைஞர்கள், அக்ஷயா போன்ற இளைஞர்கள் எல்லாம் ஒரு மாறுதலை விரும்புகிறார். கிவ் மீ எ சான்ஸ் அண்ணாமலைக்கு, கிவ் மீ எ சான்ஸ் நரேந்திர மோடிக்கு என்று. நீங்க கேட்டீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாக்காளர்கள்லாம் என்னன்னுட்டுன்னு. ஃபர்ஸ்ட் டைம் வாக்காளர்கள்லாம் they are called digital children. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஜெயலலிதாவுடைய ரிஜிம்ல பிறந்தவங்க, நரேந்திர மோடியின் ரிஜிம்ல பிறந்தவங்க, they know what is what. இப்ப பாருங்க, இந்த போன்ல you can take the entire world in your palm. இப்ப நாம் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது அயல் நாட்டிலிருந்து எனக்கு ஒரு மகன் ஒரு செய்தி நற்செய்தியை அனுப்பித்து இருக்கிறான். உக்காண்ட இடத்துல நான் உங்களோட பேச அதையும் பார்த்துட்டு இருக்கேன். இதை முயற்சியை கொண்டு வந்தது பாஜக அரசாங்கம், நரேந்திர மோடி என்றால் அது மிகையாகாது. பேங்க்ல கூட்டம் குறைஞ்சு போயிடுச்சு அக்ஷயா. சினிமா தியேட்டர்ல கியூ கிடையாது அக்ஷயா. ரயில்வே ஸ்டேஷன்ல கியூ கிடையாது அக்ஷயா. ஏர்போர்ட்ல டிக்கெட் வாங்குறதுக்கு எல்லாமே digitalisation. On the top of it, during corona time நான் அயல்நாடு சென்று இருந்தபோது கொரோனா சர்டிஃபிகேட் கேட்டாங்க. நான் ஊசி போட்ட மற்ற நிமிஷம் எங்கள் மொபைல் ஃபோனில் வந்துடுச்சு சர்டிஃபிகேட். அதை காமிச்சேன், விட்டாங்க. இப்படி நான் ஆஸ்திரேலியாவில் இருந்தேன் அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ. எனக்கு ஒரு அட்மிஷன் வந்து என்ட்ரி தரமாட்டேன், என்ன காமிச்ச உடனே விட்டாங்க. அப்பேற்பட்ட முயற்சி கொண்டு வந்து அதான் டிஜிட்டல் சில்ட்ரன் சொல்லுவது. நரேந்திர மோடி மீது தனிப்பட்ட முறையில் காங்கிரசுக்கு எதிர்ப்பு இருக்கலாம், மு க ஸ்டாலினுக்கு இருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் நரேந்திர மோடியை விரும்புகிறார்கள் என்று சொல்லி நாம் இந்த பேச்சுவார்த்தை நிறுத்தி கொண்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம் என்று விடைபெறுகிறேன். ராஜகோபாலன், நன்றி, நமஸ்காரம்.
நன்றி, நன்றி.
The Chennai Silks in Wow Summer Sale. Let's the celebrations begin.